வணக்கம் மக்களே, mrkidon சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். ஸோ இப்போ ரீசெண்டாக மோடியும் ஜி ஜின்பிங் நடந்த அவங்களோட கூட்டமைப்பு பார்த்தோம். முக்கியமாக இந்த எஸ்சிஓ கோஆப்ரேஷன், ஷாங்காய் கோஆப்ரேஷனில் வந்து ஆல்மோஸ்ட் டென் ப்ளஸ் கண்ட்ரீஸ்லேருந்து டுவெண்ட்டி ஸ்டேட் லீடர்ஸ் வந்து முக்கியமான டிசிஷன் மீட் பண்ணுறாங்க, எடுக்கிறதுக்காக மீட் பண்ணாங்க. அதே மாதிரி இது வந்து சைனாவில் இருக்க டிஎன்ஜின்ங்கிற ஒரு ப்ராவின்ஸில் நடந்தது இந்த மீட்டிங்கில். ஸோ இப்போ எதுக்கு இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நமக்கு தேவை? ஏன் இப்போ திடீர்னு நம்ம சைனாவை நம்புகிறோம்? ஏன் இவ்வளோ நாள்? ஏன்னா நம்ம கல்வான் வாலியில் அவங்களோட சண்டை போட்டு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அஞ்சு வருஷம் கூட ஆகலை. ஏன்னா இப்போதைக்கு தான் ஒரு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொரோனா பேண்டமிக் டயத்தில் தான் நமக்கு அந்த வார் நடந்துச்சு. வார்னு சொல்ல முடியாத ஒரு கான்ஃப்ளிக்ட் இருந்தது. அதுக்கப்புறம் நமக்கும் சைனாக்கும் வந்து அவ்வளோ பெரிய வந்து ஒரு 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 புரிதல் இல்லை. அதே மாதிரி ஆறு வருஷத்துக்கு மேலே மோடி வந்து சைனாக்கு, அதுக்கப்புறம் போய் சைனா அதிபரை மீட் பண்ணாரு. ஸோ ஃபியூச்சர் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் ஒரு மோசமான பாஸ்ட் இருந்திருக்கு சைனாக்கும் நமக்கும். ஏன்னா அவங்க அவங்களோட பிட்ரேயல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். அது வந்து நேருவோட டயத்துலேருந்து போகுது. முக்கியமாக வந்து அந்த அறுபத்தி ரெண்டு சைனா வாருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அந்த நம்மளோட சைனாவோட ஈக்குவேஷன் வந்து மாறிச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் நம்மள மாதிரி அவங்களும் ஒரு காலனைசர், நம்மள மாதிரி ஒரு பெரிய ஒரு ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி கொண்டவங்க, நம்மள மாதிரி ஒரு நல்ல ஒரு டீப் ரூட் கல்ச்சர் கொண்டவங்கன்னு சொல்லி நம்மளும் கொஞ்சம் இணக்கம் காட்டினோம். ஸோ அது நமக்கு வந்து நிறைய இடத்துல வந்து பேக் ஃபயர் ஆயிருக்கு. பட் இப்போ இருக்க இந்த ட்ரேட் இந்த ட்ரேட் வார் நமக்கும் யூஎஸ்க்கும் இந்தியாவுக்கும் உள்ள அந்த ட்ரேட் வார், சொல்லப்போனால் யூஎஸ் இந்தியா மேலே திணிச்ச இந்த trade war, tariff, trade wars கூட சொல்ல முடியாது, இது ஒரு டேரிஃப் தான். ஏன்னா நம்ம வந்து நம்ம அக்ரிகல்ச்சரை காப்பாத்துறதுக்காக நம்ம வந்து அக்ரிகல்ச்சர் சைடில் வந்து நம்ம அதிகமான டேரிஃப்ஸ் வச்சுருப்போம். ஏன்னா அமெரிக்கன் கம்பெனிஸோட முக்கியமான நோக்கமே வந்து இந்தியனோட அக்ரிகல்ச்சரை வந்து மார்க்கெட் கேப்சர் பண்ணுறது தான். ஸோ அதை நம்ம வந்து ஆரம்ப கட்டத்துலேருந்து எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அதுக்கு வந்து கவுண்டர் பண்ணுற மாதிரி தான் வந்து இப்போ ட்ரம்ப் அவங்க வச்சிருக்க டேரிஃப்ஸ். இதை முக்கியமான எந்தெந்த இண்டஸ்ட்ரி பாதிக்குதுன்னா இந்த ரேர் ஸ்டோன், இந்த மேனுஃபேக்சர்ஸ், அதுக்கு அதே மாதிரி இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, அப்புறம் garments, leather goods, animal based leathers, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ், எம்எஸ்எம்இஸ், எஸ்எம்இஸ், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸை வந்து பயங்கரமாக பாதிச்சிருக்கும். ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து சிக்ஸ்டி பில்லியன் டாலர்ஸ் மேலே இது உள்ள பாதிப்பு இருக்கலாம். அதே மாதிரி எயிட்டி பில்லியன் டாலர்ஸாக இருந்த எக்ஸ்போர்ட்ஸ் வந்து ஃபார்ட்டி வரைக்கும் குறையலாம், ஃபார்ட்டி பில்லியன் டாலர்ஸாக குறையலாங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏன்னா டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ஒன்ல பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் ஒன் டூ பில்லியன் டாலர்ஸாக இருந்தது அமெரிக்காவுக்கு. இருபத்தி நாலு இருபது வருஷம், அதாவது டூ டெக்கேட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து almost one fifteen billion dollars, கிட்டத்தட்ட வந்து ஒன்பது லட்சம் கோடிக்கு மேலே நம்ம பொருட்களை வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
எந்த மாதிரி ஒரு ஃபிசிக்கல் குட்ஸும் இல்லாமல் முக்கியமானது பார்த்தீங்கன்னா வந்து ஐடி. ஸோ இந்தியன் ஐடி கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான கிளையண்ட் பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல தான் இருக்காங்க. ஸோ நம்ம ஐடி இண்டஸ்ட்ரியிலையும் வந்து யூஎஸ்ஏ நம்பி இருக்கோம். ஸோ இந்த மாதிரி தருணத்தில் நம்ம சைனா பக்கம் போகிறது சரியாங்கிறத வந்து எல்லார் மனசுல உள்ள ஒரு கேள்வி தான். ஏன்னா சைனாவோட மெட்டீரியல்ஸு, ஏன்னா நம்மள மாதிரி ஒரு பாப்புலேஷன் உள்ளவங்க வந்து எப்படி வளரணுங்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு புக் மார்க் இல்லைன்னா வந்து ஒரு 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 நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருந்திருக்காங்க. அவங்கள பார்த்து நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கலாம். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து வேர்ல்டு ப்ரொடியூசிங் ஃபேக்ட்ரியாக இருக்கிறது. ஒரு லோக்கல் ஒரு லோ பே பேயிங் வேஜஸ் இருக்கிறனால, லோ பேயிங் வேஜ் ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் இருக்கிறதுனால வந்து நிறையா கம்பெனிஸ் வந்து அந்த சைனா மண்ணில் வந்து ஃபேக்ட்ரி செட் பண்ண வந்து முயற்சி பண்ணி அது அது மூலமாக வந்த இந்த முன்னேற்றம் தான். பட் இப்போ அது வந்து டிக்ளைன் ஆனிச்சு. ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் டூ தௌசண்ட் ஸ்டார்டிங்கில் point five point six dollars per hour வேஜஸாக இருந்தது. ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் செவன் எயிட் டாலர்ஸ் வரைக்கும் போயிருச்சு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா வந்து அந்தந்த நாடுகளுக்கு வந்து அந்தந்த கம்பெனிஸ் வந்து அந்த நாடை தவிர்த்து மற்ற நாடு மேலே வந்து ஈர்ப்பு ஜாஸ்தியாயிருச்சு. முக்கியமாக இந்தோனேஷியா, வியட்நாம், பங்களாதேஷ், இந்தியா இந்த மாதிரி அடுத்த வளர்ந்து வர ஏஷியன் கம் கண்ட்ரீஸ்ல மேலே இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அடுத்த ஒர்க் ஃபோர்ஸ் அங்கே தான் இருக்குது, அடுத்த அந்த யங் குரூப் அங்கே தான் இருக்குங்கிறத வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ சைனா பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பெரிய குட்ஸை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக ரேர் எர்த் மினரல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறது, அதை மைன் மைனிங் பண்ணுறது, அதை மைனிங் பண்ணுறதுக்கான மிஷின்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறது. ஸோ அந்த அந்த குறிக்கோள் நோக்கி போட்டாங்க. இது அவங்க முக்கியமான இடத்துல பண்ணதை பார்த்தீங்கன்னா இவி செக்டர்ஸ்ல நமக்கு நல்லாவே தெரியும். டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோவில் பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலான மைனிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கொபால்ட் ரிலேட்டட் மைனிங்லாம் வந்து மோஸ்ட்லி சைனீஸ் கம்பெனிஸ் தான் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் சைனீஸோட ப்ராடக்ட்ஸ் தான் அங்கே பயன்படுத்தியிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் அதை அவுட் சோர்ஸ் பண்ணுறதும் அதிகமாக வாங்குறது பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஆல்மோஸ்ட் இருபத்தி ஆறு டன் ஒர்த் ஆஃப் கொபால்ட்டை வந்து சைனீஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க டிஆர்சியில் வந்து. டிஆர்சி சொல்ல போனால் Democratic of Republic of Congo அவங்க தான் வந்து கொபால்ட் அதிகமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. கொபால்ட் வந்து எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ்க்கும் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருள். ஸோ அது இல்லாமல் உங்களால் இ டிவைசஸ் வந்து பண்ணவே முடியாது. ஸோ அதோட மெயின் ரா சோர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து சைனா தான் வச்சு வச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த இவி செக்டார்ஸு லித்தியம் அயான் எக்ஸ்ட்ராக்ஷன்லேருந்து அதை எண்ட் டு எண்ட் ப்ராடக்டாக வைக்கிற வரைக்கும் ஸோ இந்த என் என்டையர் சப்ளை செயின் வந்து ஒரு டாமினன்ஸ் வந்து அவங்க தான் வச்சுருக்காங்க. சோலார் சோலார் பேனலாக இருக்கட்டும், அவங்க அந்த ஃபேப்ல இருந்து அந்த செமிகண்டக்டர் ஃபேப்ல இருந்து சிலிக்கான் ஃபேப்ல இருந்து எண்ட் டு எண்ட் சோலார் பேனல்ஸாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி அவங்க டாமினேட் பண்ணுறதுனால லோ பேயிங் வேஜஸ்க்கு வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஏன்னா இப்போ ஃபாக்ஸ்கான் வந்து இந்தியாவில் வந்து முதலீடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஆப்பிள் வந்து இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்து இந்தியா நோக்கி வர்றதுக்கான காரணம் சைனா வந்து அந்த ரூஃப் அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால அந்த லேபர்ஸ் வந்து அஃபோர்ட் பண்ண முடிய மாட்டேங்குது. ஸோ இப்போ யூரோப்பியன், அமெரிக்கா எந்த ஸ்டேட்ல இருக்கோ அந்த ஸ்டேட்ல இருக்க அந்த செக்டார்ல அவங்களால இப்போதைக்கு ஆர்என்டி தான் பண்ண முடியும் தவிர, இல்லைன்னா மற்ற கண்ட்ரிஸ்லயோ இல்லை அவங்க கண்ட்ரிஸ்லயோ அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணா இன்வெஸ்ட் பண்ணலாமே ஒழிய, மற்றபடி இந்த மாதிரி மேனுஃபேக்சர்ல வந்து அவங்க இந்த ஒரு ஒரு சீலிங் வந்து அடைச்சிட்டாங்க. ஸோ பட் இந்தியாவுக்கு வந்து இது ஒரு புதிய ஒரு லீப் இருக்கு ஃபார்வர்டில். ஸோ அடுத்த செஞ்சுரிஸில் முக்கியமாக சொல்ல போனால் நம்ம டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன் விக்ஷித் பாரத்தை நோக்கி போகிறதுனால இது வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாகவும் இருக்கும். ஸோ நம்மளை நோக்கி வர டைரக்ஷன் காத்துரும். சொல்லப்போனால் எல்லாம் நல்லா தான் நடக்குது. இந்த ட்ரம்ப் டாரிஃப், இந்த ட்ரேட் வார், ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், இது எல்லாமே வந்து இந்தியாவுக்கு சாதகமாக தான் நடக்குது. ஸோ அடுத்து என்ன நடக்க போகிறோங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம் கைஸ்.